Thendrale Mella Pesu சீரியல்ல இனிய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே நம்ம இளமதி ஏந்திரிச்சு கிளம்புறாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பரமனோட ரூமை பார்த்து எங்கே பரமனை காணோம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்கே நர்மதா வராங்க. என்னடி தேடுற அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை உங்கள் நொன்ன பரம எங்க, என்னை பார்க்கறதுக்கு பயந்துக்கிட்டு ஓடிட்டாப்லையா, சவாலில் ஜெயிக்க முடியாதுன்னு அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. நர்மதா எங்க அண்ணெல்லாம் பார்த்து பயந்து ஓடுற ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி, எங்கே இவ்வளோ காலையிலேயே கிளம்பிட்ட அப்படின்னு கேட்க, இல்லை கோயிலுக்கு போயிட்டு அப்படியே கடைக்கு போகிறேன், நீனும் வரியா அப்படின்னு கேட்க, இல்லை நான் வரல நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இங்கே கோயிலில் ஆல்ரெடி நம்ம இளமதியோட அப்பாவும் பரமனும் நின்றுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க இளமதி கிட்ட ஏதோ ஒன்று நிரூபிக்கணும் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாட்டுக்கு. இப்போ இளமதி போகிறத பார்த்துட்டு நம்ம எஸ்ஐ ரிஷி இளமதி பின்னாடியே அந்த கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ இளமதி கோயிலுக்குள்ளே போன உடனே ரிஷியும் ஏதோ எதர்ச்சியாக போன மாதிரி இளமதி கிட்ட போய் பேசிக்கிட்டே அப்படியே உள்ளார போகிறாப்புல. அவர் இளமதி கிட்ட என்ன பேசுறாரு அப்படிங்கிறத காமிக்கவே இல்லை. இங்கே நம்ம பரமனும் நம்ம இளமதியோட அப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆசிரமத்திலிருந்து ஒரு பெரியவரை வர சொல்லி இருக்கிறாங்க. ஸோ அவரை வந்து பார்த்தீங்கன்னா இளமதி கிட்ட பேச சொல்கிறாங்க. வந்ததுக்கப்புறம் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சொல்கிற அந்த டேட்டு, அதாவது இளமதியோட கடையில் துணி திருடு போணுச்சு இல்லையா, அந்த டேட்டில் பரம ஃபுல்லாக எங்கள் ஹாஸ்டலில் தான் இருந்தாப்புல அப்படின்னு அந்த பெரியவர் சொல்கிறாப்புல. சொல்லிட்டும் போயிடுறாப்புல. இந்த மாதிரி பரம திருடி இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனதுக்கப்புறம் இளமதி பரமக்கிட்ட அவரையும் மிரட்டி பொய் சாட்சி சொல்ல சொல்லிட்டியே அப்படின்னு நம்பாம பரம அவரை மிரட்டி தான் இப்படி சொல்ல சொல்லியிருக்கான் அப்படின்னு இளமதி பேசுகிறாங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷியோட ஏற்பாடு தானாட்டுக்கு. ரிஷி வந்து இந்த மாதிரி இளமதி அந்த ஆசிரமத்திலேருந்து ஒரு பெரியவரை மிரட்டி பரம அழைச்சிக்கிட்டு வந்து உனக்கிட்ட ஏதோ பேச வைக்க போகிறான் அப்படின்னு சொன்னதுனால இளமதி நம்பலையாட்டுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பெரியவர் ரிஷியை பார்த்துட்டு, இவன் வந்து ஆசிரமத்துக்கு வந்தான், ஆசிரமத்துக்கு வந்து நீ குழந்தைங்களோட எடுத்துக்கிட்டு இருந்த ஃபோட்டோவெல்லாம் கிழிச்சு போட்டு போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ இவன் வந்து என்ன இப்படி ஒரு ஃப்ராடாக இருக்கா, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு அந்த தாத்தா சொல்ல, இல்லை நீங்களாம் இதில் தலையிடாதீங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அனுப்பி வச்சிட்றாப்புல. இந்த பக்கம் நம்ம ரிஷி வந்து இளமதியை கூட்டிகிட்டு போய் சாமி கும்பிட்றாப்புல. அங்கே இருக்கிற ஐயரு பார்த்துட்டு ரெண்டு பேரும் ஜோடி பொருத்தம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாப்புல. இதுவும் அந்த ரிஷியோட ஏற்பாடாக தான் இருக்கும். ஆனால் இளமதிக்கு பயங்கரமாக கோவம் வந்து அந்த ஐயரை பிடிச்சி திட்டி, ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாவே அவங்க புருஷன் முண்டாட்டி தானா, இவரை பார்த்தாவே தெரியலையா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐ ஒரு போலீஸ் ஆஃபீஸரு, இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு இளமதி தனியாக போய் நின்றுக்கிறாங்க. இதோட இன்னிய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு.